பொறுமையின் இறை கூடமே பிரான்சிஸ் என்போமே, அமைதியின் தூதுவரே, அமைதியின் தூதுவரே, அவர் அசிசியார் என்போமே. ஈஸியா எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் யாரை பற்றி இன்றைக்கு சிஸ்டர் சொல்ல போறாங்க அப்படின்றது. நாம ஆஹ் புனித பிரான்சிஸ் அசிசியாருக்கு நவநாள் எடுக்கிறோம். ஒன்பது நாட்கள் நம்ம அவரை பற்றி தியானிக்க போறோம், சிந்திக்க போறோம். அப்புறம் நம்ம வந்து அக்டோபர்ல நம்ம அவரோட ஃபீஸ்ட்டை வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். நான் வந்து இறை வார்த்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதாவது இயேசுவின் வார்த்தை பற்றி. அதற்கு பிறகு எனக்கு ரொம்ப பிடித்த, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த நம்மளோட அம்மா மாதா பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். அதற்கு பற்றி புனிதர்கள் அப்படின்னா உம் அன்னாள் பற்றி நான் பேசியிருப்பேன். வேற புனிதர்கள் பற்றி நான் அதிகமா பேசுனது இல்லை. ஆனா இந்த புனிதரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? மறு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதர், இயேசுவின் திரு காயங்களை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதர், பைபிள்ல அப்படியே வாழ்ந்த ஒரு மனிதர் யாரு அப்படின்னா புனித பிரான்சிஸ் அசிசியார் தான். சோ இந்த ஒன்பது நாட்கள் உங்களோட எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, அவரை பற்றியான விஷயங்களை ஷேர் பண்ண சின்னதா ஒரு ஆசை. சோ நாம இன்றைக்கு முதல் நாள்ல இருக்கிறோம், நவ நாள்ல. சோ இன்றைக்கு வாங்க பார்க்கலாம் எப்படி கடவுள் இவரை அழைத்தார் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சரி, இவர் யாரு, எங்க பிறந்தார்? இத்தாலியில அசிசி அப்படின்ற ஒரு நகரத்துல இவரு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டாவது ஆண்டு வந்து இவர் பிறக்கிறாரு. அப்ப என்ன அப்படின்னா ஒரு பெரிய ரிச் ஃபேமிலி, சரிங்களா? அப்பா வந்து பிசினஸ் மேனு, பணக்கார ஒரு பேரண்ட்டுக்கு இவர் பிறக்கிறாரு. அப்ப இவரோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப பணக்காரவங்க, ஆஹ் இவர் யூஸ் பண்ற திங்ஸு, இவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ரொம்ப வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ற ஒரு இளைஞனாக இவரை நம்ம பாக்குறோம். ஸோ இவர் லைஃப்ல வந்து ஒரு திருப்பு முனை வருது. எங்க அப்படின்னா, இவர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கும்பொழுது வழியில வந்து ஒரு ஏழையை பாக்குறாரு. அந்த ஏழை வந்து அவங்க சாப்பிட ஒண்ணும் இல்லை, கையேந்திட்டு கேட்கறாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. இவரு அவர்கிட்ட இருந்த பைசா எல்லாத்தையும் கொடுக்குறாரு, ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு, லைக் எல்லாத்தையுமே கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அப்படியே சிரிக்கிறாங்க. அப்போ இவருக்கு அதை கொடுத்துட்டு வந்த பிறகு ஒரு யோசனை என்ன அப்படின்னா, நானும் இந்த மனிதன் தான், கடவுளால படைக்கப்பட்ட, எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை, அவங்களும் மனிதர், கடவுளால படைக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு யோசனை, அவருக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது. சரி, அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அவரோட இருபதாவது வயதுல வந்து அவர் நல்லா வந்து ஒரு வீரர், மாவீரர். பர்ஜியா பிளஸ் அசிசி இந்த ரெண்டு நாடுமே வந்து போர் செய்யும் பொழுது இவரு வந்து அந்த போருக்கு போறாரு. அங்க அசிசி வந்து தோத்து போயிடுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே வந்து அவங்க சிறையில பிடிச்சி அடைச்சி வைக்கிறாங்க. அப்போ ஒன் இயர் இவரும் வந்து சிறையில இருக்கிறார். வந்த பிறகு அம்மாவோட அன்பு, அந்த கவனிப்பு, அதுதான் வந்து அவருக்கு கொஞ்சம் தைரியத்தை தருது. சரி, இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அதற்கு பிறகு இவர் அப்படியே டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு முறை ஆஹ் இவர் வந்து ஒரு வாய்ஸ் கேட்கிறாரு, இயேசுவோட ஒரு வாய்ஸ் என்ன அப்படின்னா, நீ வந்து யாருக்கு பணிவிடை செய்ய போற, ஆஹ் முதலாளிக்கா இல்ல வந்து ஊழியக்காரனுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அப்ப இவர் சொல்றாரு, நான் வந்து முதலாளிக்கு தான், மாஸ்டருக்கு தான் வந்து பணிவிடை செய்ய போறேன் அப்படின்னு. அப்போ இவருக்கு வந்து புரியல இது என்ன அப்படின்ட்டு. அப்ப இவர் ரொம்ப கேட்கிறாரு, என்ன இது அப்படி கேட்கும்பொழுது அப்ப அந்த வாய்ஸ் சொல்லுது, சரி நீ எங்க பிறந்து வளர்ந்தியோ அந்த கோவிலுக்கு போ, அந்த ஆலயத்துல போயிட்டு நீ இரு, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்ட்டு. ஸோ இவர் போயிட்டு அந்த ஆலயத்துல ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இவர் ஒரு வாய்ஸை கேட்கிறாரு, போயிட்டு இந்த ஆலயத்தை நீ புதுப்பி அப்படின்னு சொல்றாரு. சோ இவர் வந்து அந்த ஆலயம் இடிஞ்சு போயிருக்குது, பாழடைஞ்சு இருக்கிற ஒரு கடவுளோட பிரசனம் இல்லாத அந்த ஒரு ஆலயத்தை இவர் திரும்பவும் அதெல்லாம் வந்து இடிச்சுட்டு ஆஹ் புது ஆலயமாக கட்டி எழுப்புறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப கோபமா இருக்குது. இவர் ஏழைகள் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாரு. இந்த விஷயங்கள்லாம் அவங்க அப்பாவை வந்து ரொம்ப டென்ஷன் ஆக்குது. சோ இதுதான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் அழைத்தல். அந்த ஒரு ஏழைய வந்து பார்த்தது, எல்லாம் தர்மம் செய்தது. இன்னும் ஒண்ணு வந்து கடவுளோட இந்த வாய்ஸ், புதுப்பி ஆலயத்தை அப்படின்னு சொன்ன இந்த வாய்ஸ் தான் வந்து அவர் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவர் லைஃப்ல கிடைக்கிறதுக்கு முதல் காரணமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஸோ இன்றைக்கு ரிஃப்ளெக்ட் பண்றதுக்கு நான் எடுத்துக்கிட்ட வாசகம் என்ன அப்படின்னா, மத்தேயு நற்செய்தி ஆஹ் பத்தாவது அதிகாரம். அங்க வந்து கடவுள் வந்து திருத்தூதர்கள் வந்து அனுப்புறார். அப்ப சொல்றாரு, நீங்க போயிட்டு எல்லாரையும் பிளஸ் பண்ணுங்க, போற இடத்துக்கெல்லாம் நற்செய்தியை நீங்க வந்து சொல்லுங்க, இறையரசு வந்துச்சுன்னு சொல்லுங்க, அப்புறம் நீங்க பேய்களை ஓட்டுங்க, குணமாக்குங்க அப்படிலாம் சொல்றாரு. அதே சொல்லிட்டு அவர் சொல்றாரு, உங்களுக்காக வேண்டி ஆஹ் பணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உரியவரே. ஆஹ் இங்க இருந்து நான் என்ன ரிஃப்ளெக்ட் பண்றேன் அப்படின்னா, சி கடவுள் ஒரு முறை நம்மளை அழைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து கடவுளோட பிரசன்னத்துல இருக்கும் பொழுது, அவரு நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு நினைவுல நம்ம வாழும் பொழுது நமக்கு பெரிய உலகத்துல உள்ள செல்வங்கள் எல்லாம் ரொம்ப தேவையா படாது, பெரிய விஷயமா படாது. இன்னும் ஒண்ணு, நம்ம வந்து கடவுளை வந்து அதிகமாக நம்பி இருத்தல். அவரு நம்மளை கூப்பிட்டு இருக்கிறாரு ஒரு வேலையை செய்ய, அவரு பார்த்துப்பாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த உலகத்துல உள்ள காரியங்கள்லாம் நமக்கு வந்து ரொம்ப தேவையா படாது. இன்னொரு விஷயம், நம்ம அழைக்கப்பட்டதன் முதல் காரணம், அழைப்புக்கு முதல் காரணம் அல்ல, படைக்கப்பட்டதன் முதல் காரணமே நற்செய்தியை சொல்றதுக்காக தான், இறையரசை கட்டி எழுப்பதற்காக தான். ஆஹ் சோ சொந்தங்களே, இது வந்து ஃபர்ஸ்ட் டே. இன்றைக்கு ஆஹ் எப்படி வந்து கடவுளால் அழைக்கப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். வாங்க, இன்னும் வர நாட்கள்ல நாம இவரை பற்றி இன்னும் தெரிஞ்சு கொண்டே இருக்கலாம். Again see.